ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இன்னைக்கு என்னோட பொண்ணோட பர்த்டே. ஸோ நான் யாருக்கு சாப்பாடு கொடுக்க போறேன் அப்படின்னா பாருங்க.
என்ன சரி அம்மா தூக்கிறேன். இந்த மாமா தானே, எல்லாரும் மாமா தானே வராங்க.
கொடுத்துரு தக்ஷினி, கொடுத்துரு
தம்பி வாடி.
கொடுத்துரு.
இதுதான் எங்க ஆட்டோ ஸ்டாண்ட். அண்ணனுங்க வாங்க வாங்க, மாமா தானே. இந்த சாக்லேட் எங்க பாரு, சாக்லேட் பாரு. நீ வாங்க வா, வாங்கி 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 சரி வாங்கி. இங்க வா, இங்க வா, அம்மா இங்க வா. இந்தா இந்தா, மாமாட்ட குடு, மாமாட்ட குடு, மாமாட்ட குடு. வா, மாமா தானேடி.
ஏ வெங்கடேஷ் மாமா தானே?
இவங்கதான் எங்களோட பாதுகாப்பு. எப்ப எப்ப லேட்டா போனாலும் எங்களை போய் வீட்டுல நல்லபடியா போய் சேர்த்துருவாங்க எங்களை எங்க அண்ணனுங்க. அந்த மாமா மாமா அந்த மாமா பேரு. ஏன் பயப்படுற? சாப்பாடு கொடுத்தாங்க. ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா சும்மா இருங்க.
ஆ அண்ணே
ஐயோ நீங்க
வேணாங்கண்ணே.
ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இன்னைக்கு நான் யாருக்கு சாப்பாடு கொடுத்தேன்றதை பார்த்துருப்பீங்க. ஏன் நான் இந்த சாய்ஸ் எடுத்தேன் அப்படின்னா, ஸோ எல்லாரும் எல்லாருக்கும் பண்ணுவோம். பட் இவங்க எப்பவுமே நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. ஸோ என்னோட ஷாப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்டு. ஸோ எனக்கு எப்போ லேட் ஆனாலும் அவங்களே போய் என்ன ட்ராப் பண்ணிவிடுவாங்க. எனக்கு மட்டும் இல்லை, ஸோ இந்த சிட்டியை பொறுத்த வரைக்குமே, தமிழ்நாடை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு வழி தெரியலன்னா அவங்க மட்டும் தான் சேஃப்டியாக நம்மளை போய் விடுறது. ஸோ அவங்கள நம்ம எப்பவுமே மறக்கக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கே வந்துட்டு நான் சாப்பாடு தரேன்னு சொல்லிட்டு ஸோ இன்னைக்கு நான் கொடுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இவ தான் என் பொண்ணு, இவளும் என் பொண்ணு, என் தங்கச்சி பாப்பா, என் sister, தம்பி. So thank you so much. So துவா பண்ணுங்க. என்னோட பொண்ணுக்கு நிறைய பேர் பர்த்டே விஷஸ் பண்ணீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய மெசேஜஸ்லாம் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இது நான் ஃபோர் இயர்ஸாகவே நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் ஏன் இதெல்லாம் வந்து உங்களுக்கும் நான் வந்து இதெல்லாம் ஸ்டேட்டஸில் போடுறேன்னா, நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்க. ஸோ நம்ம நம்ம சொல்லுவோம் நார்மலாக, நீங்கள் போன வருஷம் என்ன என்ன பண்ணீங்க அப்படின்னா, நான் ஃபேமிலிக்கு நான் சாப்பாடு கொடுத்தேன் அப்படின்றது ஓகே, அது நம்ம ஃபேமிலிக்குள்ளே என்ஜாய் பண்ணிக்கிறோம். பட் நம்ம வந்து சொல்லிக்கலாம் பெருமையா, நான் வந்து இல்லா இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தேன், இந்த மாதிரி கொடுத்தேன் அப்படின்றது நமக்கு ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த திருப்தி எனக்கு இப்போ இருக்கு. ஸோ ரொம்ப thank you எல்லாரும் விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. So என்ன சொல்றது தெரியல, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ நானும் என் ஃபேமிலி கூட ஒரு ரெண்டு நாள் நல்லா என்ஜாய் பண்ணுறேன். ஸோ என்னோட மெசேஜ் மெசேஜஸ்லாம் எதுவும் வராது. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ ஹாய் சொல்லுங்க எல்லாரும். Bye bye bye, thank you சொல்லு, thank you.
hi hi சொல்லு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இவ என் தங்கச்சி பொண்ணு ஜோயா, இவ என் லவ்லி, நீ என் செல்லம். ஸோ என் சிஸ்டர் இவங்களா தம்பி. ஸோ இவங்களும் நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கா இதெல்லாம் பண்றதுக்கு. இவளும் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கா என் சிஸ்டர். ஸோ இவ உமன்ஸ் கலெக்ஷன் நைட்டி அந்த மாதிரிலாம் பண்றா. கான்டாக்ட் பண்றவங்க இவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, அதை நான் நம்பர் ஷேர் பண்றேன். ஸோ ஹாய் சொல்லு.
ஹாய்.
அவங்களுக்கு வெக்கம் வந்துடும். ஓகே, உலகத்திலேயே வந்துட்டு எது ரொம்ப பெருசு பார்த்தீங்கன்னா தானம் பண்றதா. மற்றவங்க நமக்கு சாப்பாடு கொடுத்து அவங்க பசி ஆத்துறது தான் ரொம்ப உலகத்திலேயே ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இன்னைக்கு அது கொடுக்கும்போது அவங்க முகத்துலலாம் சந்தோஷத்தை பார்த்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளும் இது போல நம்ம பர்த்டே, ஸோ ஆனிவர்சரி இந்த மாதிரி வர வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளும் என்ஜாய் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம ஹெல்ப் பண்ணணும்னா அவங்க நம்மளை சந்தோஷமா வாழ்த்துவாங்க. ஸோ நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். நீங்களும் இது போல பண்ணுங்க. ஸோ ரொம்ப thanks. So நம்ம வந்துட்டு நம்ம பண்ற விஷயம் நம்ம வெளியில தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிப்போம். பட் நான் இதை ஏன் நான் வந்துட்டு எல்லாருக்கும் நான் வந்துட்டு சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஏன் இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, நம்ம இது போல பண்றதுனால நம்ம பெரிய ஆள் அப்படிலாம் கிடையாது. இது போல என்ன பார்த்து நீங்களும் பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, பண்ணாதவங்க இது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ உங்க பர்த்டே எல்லாம் வரும்போது இந்த மாதிரி நீங்க கொடுங்க. ஸோ நிறைய பேருக்கு கொடுக்கணும் இல்லை, ரெண்டு பேருக்கு ஒருத்தருக்கு கொடுத்தாலே அது வந்து நமக்கு வந்து திருப்தியானது தான். ஸோ இது மாதிரி நீங்களும் பண்ணுங்க. ஸோ இது பண்றதுனாலே இந்த சிம்பத்தி கிரியேட் பண்றது, இந்த இவங்களாம் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு தெரியறதுக்காக நான் எந்த போஸ்ட்டும் போடலை. அந்த அந்த மாதிரி என்ன எனக்கு அவசியமும் இல்லை. ஸோ நான் இந்த மாதிரி நீங்க எல்லாம் வந்து நான் நினைப்பீங்க, ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இப்படி டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்களே என்ன பண்றாங்க அப்படின்ட்டு. நான் பண்றதுங்க மாதிரி என்னால இதுதான் முடியும், முடிஞ்சதை நான் பண்ணுவேன். இதுதான் என்னால முடியும் அப்படின்னா கண்டிப்பா நான் பண்ணுவேன். பெருசா எதுவும் பண்ணலனாலும் குட்டி குட்டியா இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். So thank you. So அஸ்ஸலாமு அலைக்கும். Keep shopping Playstore gifts. Thank you. ஆ அப்புறம் வந்துட்டு இந்த ஒயிட் கலர் ஷர்ட் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் அவர் தான் எங்கள் அப்பா. ஸோ மூணு பர்த்டே, ஸோ எந்த பர்த்டேலையுமே அவர் எங்கள் கூட கலந்துட்டு கிடையாது. ஸோ ஊரில் இருந்தாங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு அவர் என் பொண்ணோட பர்த்டேல கலந்துக்கிறது. So thank you.
என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன். நான் தான்.